Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Rubyma Samayal.
Welcome to Uma Samayal.
நம்ம இன்றைக்கி Rubyma Samayalல ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் செய்ய போகிறோம். அதாவது மாங்காவில் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது என்ன ஸ்வீட்னா மாங்காய் பர்ஃபி. தேங்காய் பர்ஃபி போல் இது வந்து மாங்காய் பர்ஃபி. இந்த ஸ்வீட் வந்து ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இது மாதிரி மூணு மாங்காய் கிடச்சிது. இதுலேருந்து ஒரு மாங்காவை எடுத்து தான் நாங்கள் இந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். இந்த மாங்காவை நல்லா கழுவி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம சீவிக்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் பாதாம் எடுத்துக்கிறோம், நட்ஸு. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்ட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தூளாக அரைக்காமல் நல்லா ஒரு கொர கொரன்ற அந்த ஸ்டேஜுக்கு நம்ம அரைச்சி இது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மாங்காவுடைய மேல் தோலை வந்து சீவிக்கலாம். இது மாதிரி ஒரு பீலர் வச்சு இந்த மேல் தோலை வந்து சீவிக்கலாம். இந்த மாங்காவில் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் எந்த மாங்காய் இருந்தாலும் செய்யலாம். ஆனால் மாங்காய் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் இந்த ஸ்வீட் நல்லா இருக்காது. இனிப்பு அதிகமாக இருக்கணும், புளிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அது மாதிரி மாங்காவில் தான் இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படிப்பட்ட மாங்காவை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாங்காவுடைய தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துட்டோம். அடுத்தது இது மாதிரி சாப்பரில் இதை வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். இது மாதிரி சீவும் போது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தால் கையை வந்து சீவிடும். இப்போ இந்த மாங்காய் வந்து சீவி முடித்தாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு கப் அளவு வந்துச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு பேனில் போட்டு வதக்க போகிறோம். பாருங்கள், ரெண்டு கப்பு மாங்காய் சீவினதை எடுத்து நம்ம ஒரு பேனில் எதுவுமே போடாமல், தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். இந்த மாங்காவில் இருக்கிற தண்ணிலாம் கொஞ்சம் சுண்டின உடனே ஒரு கப்பு தேங்காய் பால் வந்து அதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோன்னா அதோடைய சுவையை கொஞ்சம் கூட்டுறதுக்காக தான். நம்ம சாதாரண பால் மட்டும் கூட யூஸ் பண்ணலாம். தேங்காய் பால் சேர்த்த பிறகு அதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அந்த பால்லையே அந்த மாங்காய் வந்து வேகிறதுக்கு விடலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் வந்து நம்ம கொஞ்சம் சாதாரண பால் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றாமல் இது போல் இந்த சாதாரண பால் ஊற்றி கூட முழுசாக இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். பால் ஊற்றின பிறகு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணலாம். இந்த நேரத்தில் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்கு வந்து நெய் தான் ரொம்ப முக்கியம். நெய் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்வீட் வந்து கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ மறுபடியும் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடிப்பிடிக்க விட்டுறக்கூடாது. அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணி கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன் மூடி போடுறோன்னா அந்த மாங்காய் வந்து வேகணும், நல்லா வெந்து வரணும்.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் வேகணும். நல்லா அப்படியே அது க்ரஷ் ஆகிற வரைக்கும் அது வேகணும். அந்த மாங்காவுடைய அந்த ஷேப், அந்த நம்ம சீவனம்ல அந்த ஷேப்லாம் போய் அது கட்டியாக ஒரு மாதிரி ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். அதுக்கு தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுட்டு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. இது வந்து நான்ஸ்டிக் பேன் தான், இருந்தாலும் வந்து நம்ம அடிக்கடி திறந்து கிளறிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒரு கப்பு தேங்காய் பூ, நம்ம சீவி வச்சுருக்கிற துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கை உப்பு வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்வீட்டுக்கும் வந்து நம்ம ஒரு சிட்டிக்கை உப்பு ஆட் பண்ணணும். அடுத்து ஒரு கப்பு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். சுகர் சேர்த்த பிறகு இந்த மிக்ஸ் வந்து கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி ஆகிட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சுகர் வந்து அதோடு சேர்ந்து நல்லா கட்டியாக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த நட்ஸ் எல்லாம் இதில் போட்டுடலாம். நட்ஸ் பவுடர் அதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இந்த ஸ்வீட் வந்து நம்ம ரெண்டு பதத்தில் எடுக்கலாம். இதை வந்து நல்லா பாகு பதத்துக்கு கொண்டு போனோம்னா அது வந்து நல்லா ஹார்டாகிடும். ஆனால் நம்ம பாகு பதத்துக்கு முன்னாலே நம்ம எடுத்துட்டோம்னா அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தேங்காய் பர்ஃபி சாப்பிடுவோம்ல, தேங்காய் ஸ்வீட் அது மாதிரி இருக்கும். அந்த பதத்தில் தான் வந்து இந்த ஸ்வீட்டை நாங்கள் செய்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கிளறிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்வீட்டு செக் பண்ணிவிட்டு ஸ்வீட் நமக்கு போதலைன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்னும் ஒரு கால் கப்பு ஸ்வீட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம், சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஒரு கப்பு பால் பவுடர் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பால் பவுடருக்கு பதில் வந்து பால் கோவாவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு கப்புக்கும் கம்மியாக நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஒரு கப்பு ஆட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து க்ரீன் கலர் சேர்க்குறோம். ஃபுட் கலர் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் பவுடர் வந்து எப்போதுமே ஸ்வீட்டுடைய லாஸ்ட்டில் தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து அதனுடைய ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அதை ஊற்றி வைக்கிறதுக்கு தட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தட்டில் வந்து நெய் தடவிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபைனல் ஸ்டேஜ் வந்துடுச்சு.
மறுபடியும் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நான்ஸ்டிக் பேனில் வந்து அது ஒட்டாத அளவுக்கு நெய் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பதத்தில் எடுத்தால் வந்து நமக்கு ஸ்வீட் வந்து கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். நம்ம சர்க்கரை ஆட் பண்ணோன்னா நம்ம பாகு பதத்துக்கு கொண்டு போனோம்னா ஸ்வீட் வந்து நல்லா ஹார்டாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து அந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வந்து சமப்படுத்தி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸு, சீவி வச்சுருக்கிற நட்ஸை வந்து இது மேலே வந்து நம்ம போட போகிறோம். நம்ம பவுடராக அரைச்ச அதே பாதாம், முந்திரி, பிஸ்தா அந்த நட்ஸையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை வந்து இது மேலே வந்து நம்ம தூவி விட்டுக்கலாம். நம்ம என்ன நட்ஸு, ஃப்ரூட்ஸு எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கப்புறம் அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ நம்ம நட்ஸ்லாம் வந்து அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம அந்த கட்டை கரண்டியை வச்சு அதை வந்து லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து இப்போது நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஆற விட போகிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து நம்ம ஒரு கத்தி வச்சு நமக்கு வேண்டிய ஷேப்பில் வந்து அதை கீறி விட்டுக்கலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம ஒரு கத்தியை வச்சு நமக்கு வேண்டிய ஷேப்பில் வந்து அதை வந்து கீறிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலரு அந்த நட்ஸ் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து சாஃப்டாக தான் இருக்கும். இப்படி கட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர், மொத்தமாக ஒன் ஹவருக்கு மேலே வந்து நம்ம அதை வந்து அப்படியே ஆற வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கையில் எடுக்கிற பக்குவத்துக்கு வரும். அவ்வளோதான். இது ஆறிட்ட பிறகு நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான், சாப்பிட வேண்டியது தான். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையில் இருந்துச்சு. புளிப்பு, இனிப்பு அதெல்லாம் சேர்ந்து நம்ம பால், பால் பவுடர், நட்ஸ் எல்லாம் சேர்த்து இருக்கிறதுனால உண்மையாகவே இந்த ஸ்வீட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் இதே போல் மாங்காவில் மாங்காய் பர்ஃபி செஞ்சு பாருங்கள்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you. God bless you.